வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழை புறநானூறு புறநானூறு பற்றி பார்க்கலாம். பரணர் என்ற ஒரு புலவர் பேகன் அரசன், க கடையேழு வள்ளல் சொல்லுவோம் இல்லையா நம்ம பேகன், மயிலுக்கு தோகை கொடுத்தான், த தோகை மயிலுக்கு தன்னுடைய போர்வையை கொடுத்தான் என்று சொல்வார்கள். அதை வந்து கொடை மடம் என்று சொல்வார்கள். அதாவது யார் கொடுக்கறது, யார் கொடுத்தா பயன் இருக்கும்னு கூட அதை நான் மடமாக கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. மடம் கிடையாது, அது கொடுக்கறது வந்து கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது எதுக்கு என்னன்னு கூட யோசிக்காமல் உடனே கொடுத்துட்றது. அதுக்கு பேர் வந்து மடை கொடை இல்லை கொடை மடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மயிலுக்கு போய் போர்வை போத்துனா நிற்குமா, அதுக்கு தெ தெரியுமா அப்படின்லாம் வந்து ஒரு கே சொல்லுவாங்க இல்லையா. அப்படி அப்பேற்பட்ட ஒரு கொடை தான். முன்பின் யோசிக்காமல் ஒரு ஒரு உயிர் தவிக்கிறது, அதுக்கு ஒரு உதவி. முன்பின் யோசிக்காமல், இது அதுக்கு பிடிக்குமா பொருந்துமா என்றெல்லாம் யோசிக்காமல் ஏதோ ஒரு உதவி ப பரிதவித்து உடனே அந்த அந்த க க துயரத்தை நீக்க வேண்டும் என்று நினைத்து செய்யும் கொடை. அந்த மாதிரியான ஒரு கொடை செய்தவர் பேகன். அதனால தான் ஒரு கடையேழு வள்ளல்களில் ஒருவராக பேசப்படுகிறார், புகழப்படுகிறார். அவரை புகழ்ந்து பரணர் என்ற ஒரு புலவர் ஒரு பாட்டு எழுதுகிறார். புறநானூற்றில் நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடல். அதில் என்ன எழுதுறாருன்னா, அருக்குலத்து உகுத்தும் அகல்வயல் பொழிந்தும் உருமிடத்து உதவாது உவர்நிலம் ஊட்டியும் வரையா மரபின் மாறி போல கடா யானை கழ கழற்கால் பேகன் கொடை மடம் படுதல் அல்லது படைமடம் படான் பிறர் படை மயக்குறினே அப்படின்னு அந்த எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அவர் தான் மயிலுக்கு போர்வை கொடுத்தவருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால் அவர் வந்து மடைக்கொடையாளர் இல்லை கொடை மடையாளர் அப்படின்ற பேர் இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அப்படி கிடையாது. அதாவது மழைக்கு ஒப்பிடுறார். மழை எப்படி பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஒரு ஈரம், ஈரம் சம்மந்தப்படுத்தி அவர் மனசை ஈரத்துக்கு சம்மந்தப்படுத்தி சொல்கிறாங்க. ஈர மனசு குடையவன் என்பது போல். அந்த மாதிரி அருக்குளத்து, அரு அற்ற குளத்து அருநீர் பறவை போல் ஔவையார் எழுதுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அருக்குளத்து என்றால் காய்ந்து போன குளம், வற்றிய குளம். அருக்குளத்து உகுத்தும், அருக்குளத்துலேயும் பெய்யும், அகல் வயல் பொழிந்தும், அகன்ற வ வயல்வெளியிலையும் பெய்யும், மழை பெய்யும். ஒருமிடத்து உதவாது, எங்கே பெய்யணுமோ அங்கே பெய்யாது. ஒரு சில சமயத்தில் பெய்ய வேண்டிய இடத்துல பெய்யாது, மீதி எல்லா இடத்துலையும் பெய்யும். அதே மாதிரி ஒவ்வொரு நிலம் ஊட்டியும், ஒவ்வொரு நிலம் கலர் நிலம், அங்கே எந்த பயிருமே விளையாது, ஆனாலும் அங்கேயே மழை பெய்யும். மழைக்கு இங்கே பெய்யணும் இங்கே பெய்யக்கூடாதுன்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் பரவலாக மழை பெய்யும். அந்த மாதிரி மழைக்கு இணையாக வந்து அந்த பேகன் என்ற அரசரை பற்றி அந்த பரணர் என்ற புலவர் எழுதுகிறார்.
அது மாதிரி வரையா மரபின், எப்படி மழை வந்து ஒரு வரையறுத்து கொண்டு அந்த மரபுப்படி செயல்படாமல் எல்லா இடத்துலையும் எப்படி பெய்கிறதோ, மாறி போல, மாறி என்றால் மழை நமக்கு தெரியும், அந்த மாறி போல தான் எங்கள் பேகன் என்ற அரசனும். கடா யானை கழற்கால் பேகன், அதாவது மதம் பிடித்த யானை மேலே வந்து வரக்கூடிய அந்த ம மதம் பிடி யானையை கொண்டவன் உடையவன் ஆகிய கழற்கால் பேகன். கழற்கால்னா அந்த காலில் வீரக்கழல் மாட்டி தண்டை மாதிரி வீரக்கழல் மாட்டிப்பாங்க அரசர்கள்லாம், அதை சொல்கிறார் கழற்கால் பேகன். அந்த வீரக்கழல் மாட்டியுள்ள அந்த பேகன் என்ற எங்களது அரசன் கொடை மடம் படுதல் அல்லது, கொடுக்கிறது வேணால் மடையாக மடை கொடையாக இருக்கலாம், கொடுக்கறதுல வேணால் அதை யோசித்து பார்க்காம கொடுக்குறவனா இருக்கலாம், அல்லது அங்கே தவிர வேற எங்கேயும் அதை நினச்சி நீங்கள் வந்துடாதீங்க, வாலாட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அல்லது படை மடம் படான், படை ச போர்க்களம் என்று வந்துவிட்டால் அங்கே மடமாக நடந்து கொள்ள மாட்டான். பிறர் படை மயக்குட குறினே, எதிரிகளோட படை வந்தால் அது தாக்கும்போது அவன் வந்து அந்த மாதிரி பலவீனமாக இருக்க மாட்டான், இந்த மாதிரி வரையறுத்து கொண்டு செயல்பட மாட்டான். இவங்க வந்து முதியோர்கள், இளையவர்கள், நோயுற்றவர்கள், ஊனமுற்றவர்கள், அவங்க அந்த மாற்றுத்திறனாளிகள், அந்த மாதிரி எல்லாரெல்லாம் அவன் போரிட மாட்டான். ச எல்லாருக்கும் நல்ல அந்த அங்கே வந்து திறனறிந்து என்ன ஒரு வரைமுறையோ அந்த வரைமுறைப்படி தான் அவன் போரிடுவான். யார்கிட்ட போரிடுமோ அவங்ககிட்ட தான் போரிடுவான். அங்கே வந்து எதிரிகளை வந்து தாக்கிடுவான். இதை மாதிரி அங்கே எளிய மனசோட ஈர மனசோடு இருப்பான்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கவிதையை அந்த புலவர் எழுதுகிறார். திரும்பவும் படிக்கிறேன். அருக்குலத்து உகுத்தலும் அகல்வயல் பொழிதல் பொழிந்தும் உருமிடத்து உதவாது உவர் நிலம் ஊட்டியும் வரையா மரபின் மாறி போல கடா அ யானை கழற்கால் பேகன் கொடைமடம் படுதல் அல்லது படைமடம் படான் பிறன் படை மயக்குறினே என்று எழுதியிருக்கிறார். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? இந்த பாடலை தேடி படிங்க, ரசிங்க. நன்றி, வணக்கம்.